கடவுளே, இன்னைக்கு சார் அடிக்கக்கூடாது, எல்லா பொண்ணுங்களும் என்னதான் பார்க்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் சாமியா.
டேய் என்னடா வேண்ற?
உனக்கு பிடிச்சது நீ வேண்டிக்கா, எனக்கு பிடிச்சது நான் வேண்டேன். என்ன நீ அதெல்லாம் கூட கேட்டுன்னு இருப்பா?
டேய் ஒரு பெத்த தாயை இப்படி எழுத்து எழுத்து பேசுறடா, என்னடா நீ புள்ள?
ஆ இது மட்டும் வக்கனையா கேக்குறியா? ஒரு புள்ள வண்டி கேட்டுனா வாங்கி தந்தியா நீ?
நீ பத்தாவது பாஸ் பண்ணு, உனக்கு வண்டி வருதா இல்லையான்னு பாரு.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது, வண்டி என்ன கிடையாது, தெரிஞ்சு போச்சு.
என்னடா ஆவுன்னா அந்த பக்கம் நின்னு மொழமிட்டு இருக்கிற?
ஏமா ஒரு இரநூறு ரூபாய் கூட படம் ரிலீஸ் ஆகிதான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஒப்பனுக்கு தெரிஞ்சா உன்னை தொலைச்சு போடுவான், ஸ்கூலுக்கு போகாம படத்துக்கு போறேன்னாக்கா.
நான் உங்ககிட்ட தானே கேட்டேன், அந்த ஆளுக்கு எப்படி தெரியும்?
என்னங்க என்னங்க
இப்ப தெரிஞ்சு போச்சு. என் பூதா ராஜேஷியா அழகா போட்டு கொடு இல்ல நீ?
உன்னெல்லாம் அந்த ஆளு கெட்டதாண்டா உரைக்கும்.
என்ன உன் புள்ளிக்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்றானா?
தலையும் தெரியாது வாழும் தெரியாது, இவனா வந்து ஸ்ட்ரைட்டா பேசுறான் பாரு.
அத்தா அப்படியே மெனி மேல கால் வச்சு மெரிசேன்னு ஆடிங்கிறோம்.
இவருக்கு சினிமாவுக்கு போக இருநூறு ரூபாய் காசு வேணுமா?
அப்படியே போட்டு குதிச்சு அங்கலா புடிச்சுதா.
அவனை என்னடா சினிமாவுக்கு போவ?
ஏப்பா சினிமாக்கெல்லாம் போலப்பா, செம்ம தம்பா கேட்டேன்.
தோலை உரிசி போடுவோம் உரிசி.
சின்ன வயசுல என்ன விட்டு எத்தனை வாட்டி சினிமாக்கு போயிருங்க, நான் எல்லாம் கேட்டனா?
அதெல்லாம் மாட்ட கேட்டு கிடப்ப. ஏய் இதெல்லாம் நீ தான் சொன்னியா?
அதுக்கா ஒண்ணும் தெரியாதே, அது மூஞ்ச பாரு எப்படி இருக்குது.
உன் மூஞ்ச இது மூஞ்ச ஜெராக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்குது, வேற எப்படி இருக்குது?
சரி அதெல்லாம் விடுங்க, அவனை ஸ்கூல் துரத்தி அடிங்க.
டேய் போடா ஸ்கூலுக்கு.
ஏப்பா ஒரு நாள் லீவ் எடுத்துக்கிறேன்ப்பா.
தினம் தோணா லீவு லீவு லீவு. அந்த மொட்டை வாய் இருக்க யாரா பதில் சொல்றது?
மொட்டைலப்பா சொட்டை அந்த ஆளு.
விதவை பொண்ணு ஒழுங்கா ஸ்கூலுக்கு போ, என் மானத்தை காப்பாத்து.
லீவு போலன்னு பார்த்தா முடியலையே, என்ன பண்றது?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.